அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் குடி செயல் வகை, kural எண் ஆயிரத்தி இருபத்தி ஒன்று. கருமம் செய்ய ஒருவன் கைதூவேன் என்னும் பெருமையின் பீடுடையது இல். குடும்ப, இன, தேச, உலக கடமைகளை நிறைவேற்றுவதை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று கூறுபவனுக்கு அதைவிட பெரிதாக கிடைக்கக்கூடிய பெருமை வேறு எதுவும் இல்லை. There is nothing better which can give pride than the maximum efforts one is putting to accomplish the duties for the family, race, nation and for the world. இதற்கு என்னுடைய துடிப்பா, செயலை கைவிடாத கடமை என்பதே மிகப்பெரிய பெருமை. செயலை கைவிடாத கடமை என்பதே மிகப்பெரிய பெருமை. இந்த குறளை என்ன ஐயன் சொல்றாருன்னா, கண்ணதாசன் ஒரு திரைப்பட பாடல் சொல்லியிருப்பார். நமக்கென்று பூமியிலே கடமைகள் உண்டு, அதை நமக்காக நம் கையால் செய்வது நன்று, நமக்காக நம் கையால் செய்வது நன்று அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்படி நமக்குன்னு கடமைகள் இருக்கு. என்ன கடமைகள் அது? தினமும் பல்லு விளக்கணும், தினமும் குளிக்கணும், கந்தையானாலும் கசக்கி கட்டணும், முறையான உணவு வகைகள் உண்ணணும், உணவை வீணாக்காமல் உண்ணணும், நடைப்பயிற்சி செய்யணும், நேரத்தை மேலாண்மை செய்யணும், அழுத்தத்தை குறைக்கணும், உடல் நலத்துடன் வாழணும். இது எல்லாம் நமக்கு இருக்கக்கூடிய கடமை. குடும்ப கடமைன்னா என்னன்னா, நம்ம தனியாளாக இருக்கும்போது எப்படி வேணா இருக்கலாம். ஆனால் திருமணம் செய்து கொண்டு மனைவி மக்களுடன் இருக்கும்பொழுது நமக்கென்று சில கடமைகள் அங்கேயும் உண்டு. மனைவியினுடைய தேவைகளை புரிந்து கொண்டு நிறைவேற்ற வேண்டும். மனைவிக்கு ஒரு வேலை செய்ய வேண்டும் என்ற ஆசை இருந்தால் அந்த வேலைக்கு நாம் இடம் கொடுக்க வேண்டும். குழந்தைகளை நல்லபடி படிக்க வைக்க வேண்டும். அவருடைய எதிர்காலத்துக்கான பொருளை நாம் சேமித்து வைக்க வேண்டும். தம்மில் தம்மக்கள் அறிவுடைமை என்று ஆக்க வேண்டும். உறவினர்களுக்கென்றும் சில கடமைகள் உண்டு, நண்பர்களுக்கென்றும் சில கடமைகள் உண்டு, இந்த இனத்திற்கென்றும் கடமை உண்டு. அதாவது மொழியை கா பாதுகாப்பதே, பிற மொழிகளின் ஆதிக்கத்திலிருந்து நம் மொழியை பாதுகாப்பதே. ஏன்னா இவ்வளோ தூரம் ஆதிக்கம் செலுத்தி ஆதிக்கம் செலுத்தி தான் சங்க இலக்கியமெல்லாம் இன்றைக்கி வந்து ரொம்ப குறைந்த இலக்கியமாக மாறிப்போச்சு. அந்த மாதிரி இல்லாமல் பிற மொழிகளுடைய ஆதிக்கத்திலிருந்து நம் மொழியை பாதுகாப்பதே நம் இனத்துக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய கடமை.
அதே மாதிரி இந்த நாட்டுக்கு நாட்டுப்பற்றுடன் நான் வரி செலுத்துவதாகட்டும், நாட்டை தூய்மையாக வைத்துக் கொள்வதாகட்டும், நாட்டிற்கு சிறப்பான ஆலோசனைகள் சொல்வதாகட்டும், அதற்கு என்னுடைய பங்களிப்பாகட்டும், இது எல்லாமே நாட்டுக்கான கடமைகள். உலகத்துக்கான கடமைகள் என்னென்னா இயற்கையை போற்றுதல், உலக அமைதியுடன் வாழுதல். இப்படியான கடமைகளை ஒவ்வொருவரும் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இதை கைவிடக்கூடாது. இப்படி செய்வதே தான் செய்வதுதான் ஒருவனுக்கு கிடை கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பெருமை, மிகச்சிறந்த பெருமை அப்படின்னு ஐயன் சொல்றார். இதை இன்னொரு விதமாகவும் பொருள் கொள்றாங்க. அதாவது சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே முன்னாடி வந்து அந்த பிரச்சனையை தீர்வு செய்ய மாட்டாங்க. யாராவது ஒருத்தன் கை தூக்குவான், நான் செய்யறேன் அப்படின்ட்டு. ஏங்க பள்ளிக்கூடத்தில் வகுப்புலையோ கல்லூரியில் வகுப்புலையோ யார் இந்த வேலையை செய்வான்னு கேட்டால் உடனே சில பேர் கை தூக்குவாங்க இல்லையா? அந்த மாதிரி கை தூக்கிட்டு அந்த வேலையை, அந்த சவாலை நிறைவேற்றவன் இருக்கான் இல்லையா? அப்படி இருக்கிறவனை நம் குடும்பத்தில் வைத்திருப்பது, நம் இனத்தில் வைத்திருப்பது, தேசத்தில் வைத்திருப்பது, உலகத்தில் வைத்திருப்பதை விட மிகப்பெரிய பெருமை அந்த குடும்பத்திற்கோ அந்த இனத்திற்கோ அந்த தேசத்திற்கோ அந்த உலகத்திற்கோ இல்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இங்கே அது குடி செயல் வகை என்று சொல்வதனால் குடும்பத்துக்குன்னு எடுத்துக்கலாம். இப்போ குடும்பத்தில் ஒரு பணப்பிரச்சனை வருங்க. அந்த பணப்பிரச்சனை வரும்பொழுது அந்த அந்த பணப்பிரச்சனையை தீர்ப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன், உழைத்து நான் அதை தீர்த்து வைக்கிறேன் என்று குடும்பத்தில் உள்ள ஒரு ஒரு மகனோ அல்லது மகளோ முன்வந்து செய்யும் பொழுது அந்த குடும்பம் மறுபடியும் அந்த பிரச்சனையிலிருந்து மேலோங்கி வரும். அப்படி மேலோங்கி வருவதற்கான ஒரு குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் இருந்தார்கள் என்றால் அதை விட பெருமை தரக்கூடியது அந்த குடும்பத்திற்கு வேறு எதுவுமே இல்லைங்கிறார். அந்த குடும்பத்தில் பணம் இருக்கலாம், புகழ் இருக்கலாம், வசதி இருக்கலாம், எது வேணா இருக்கலாம், பெத்த பேர் இருக்கலாம். இருந்த போதிலும் இப்படி ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அதை தீர்ப்பதற்காக நான் கைவிட மாட்டேன், முன் வந்து அதை தீர்ப்பேன் என்று கைதூக்குகிறான் அல்லவா, அப்படிப்பட்ட ஒரு உறுப்பினனை அந்த குடும்பம் கொண்டிருந்தால் அதை விட சிறந்த குடி வேறு எதுவும் இல்லை என்றும் இதற்கு பொருள் கொள்ளலாம். எப்படி கொண்டாலும் கடமை தவறக்கூடாது. எம்ஜிஆர் பாடுவார், கடமை அது கடமை அப்படின்னு. மூன்றெழுத்தில் என் மூச்சு இருக்கும், அது முடிந்து விட்டாலும் பேச்சு இருக்கும் என்று. அந்த மாதிரி அந்த கடமையை தவறக்கூடாதுங்கிறத அந்த குறள் சொல்றது. அற்புதமான பொருள். கருமம் செய்ய ஒருவன் கைதுவேன் என்னும் பெருமையின் பீடுடையது இல். நாள் சிறக்க தமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், கிருஷ்ண திருநெல்வேலி சேலம், கள்ளக்குறிச்சி. நன்றி. Doctor Selva YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.